ஆளான நாள் முதல்ல உன்னை நான் தொட்டதில்ல மாமா, நான் உங்களுக்கு வாக்கப்பட ஆசைப்பட்டு நீ நாண்டு சொல்லுறீங்களே, பெருவாய தள்ளுறீங்களே. ஆடியில கட்டிக்கிட்டா சித்தருக்கு புள்ள வரும். ஆகாது ஆகாது மச்சானே, இது ஜோரான தை மாசம் மச்சானே,
அடி ஆகாது ஆகாது மச்சானே,
இது ஜோரான தை மாசம் மச்சானே. ஒண்ணு நான் கட்டி கொள்ள இப்ப ஒண்ணு நினைச்சதில்ல, சொல்ல கட்டி தம்பி உள்ள தொந்தரவு யாரும் நீ நாண்டு சொல்லுறீங்களே, ஒரு வாட்டி தள்ளிடுங்களே. ஆடியில கட்டிக்கிட்டா சித்தருக்கு புள்ள வரும். ஆகாது
ஆகாது ஆகாது மச்சானே.
இது போகாது போகாது மச்சானே. உள்ள இருக்க போகையில புண்ண குழி தண்ணி இல்ல, உன் முகத்தை பார்த்து புட்டு கூடு போய் சேர்ந்து புட்டு என் வாசம் தெரியாத இது அனுமாறு நெஞ்சில்ல ராமா, என் வாசம் தெரியாத மாமா, இது அனுமாறு நெஞ்சில்ல ராமா.
ஆத்தன் அது மாமா. ம்
கொல்லையில மாங்கா மரம் கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு, காவக்கார துங்கையில கைய விட்டு மாம்பழத்தை அறியாம பறிச்சாதான் இனிக்கும், அத அடிப்புள்ள கடிச்சாதான் ருசிக்கும்.
ம்
அறியாம பறிச்சாதான் இனிக்கும், ஆனா மாமா மட்டும் கடிச்சாதான் ருசிக்கும். உன் வாயை கொஞ்சம் மூடிக்கங்க மாறே, மாப்பிள்ளை நான் ஆசைப்பட்டு போய் நான் நினைச்ச உங்களையே உனக்கு வாரி நான் வாரி.
ஏ ஆளானா நான் முதலா உன்னானா ஆச்சல் இல்ல.
மாமா நான் உங்களை தான் ஆக்கத்தானே ஆசை வீணாண்டு சொல்லுறீங்களே, பெருவாயே வெண்ணுறீங்களே. ஆடியில கட்டிக்கிட்டா சித்தருக்கு புள்ள வரவாக
அப்படி ஆகாது ஆகாது மச்சானே.
இது ஜோரான தை மாசம் மச்சானே. காலக்கண்ணு வாங்கி கட்டி பால் கறக்க ஆசைப்பட்டு பூனைக்குட்டி குஞ்சு போல கோயிலுக்கு நேர்ந்துகிட்டு முட்டாளா இருக்கேனே நானே, எட்டாவது என் பீடா தானே. முட்டாளா இருக்கேனே நானே, எட்டாவது என் வாழ்க்கை தானே. கொத்த கொத்த சண்டையினா ஓடி போற ஆம்பளை நீ, செத்து போன பாம்பா பார்த்து சத்தம் போட்ட வீரனு நீ மட்டும் சரிதானா மாமா, நாலு பேரு நாட்டாக்கலாமா, நீ மட்டும் சரிதானா மாமா, ஆனா நீங்க மட்டும் நொட்டிக்கலாம் ஆமா.
ம் ம் சரி, நாலு பேரு
உன் வாய கொஞ்சம் மூடிக்க மாறே, ஆம்பளை நான் ஆசைப்பட்டு போய் நான் நினைச்சா உன்னைய ஆக்க பாரு.
ஆளானால் முதலா ஒன்னா நான் தொட்டதில்லை.
மாமா நான் உங்களை வாக்காப்படாசம் ஜெயிலாண்டு சுந்தரிகளே, பெருவாயின் தள்ளுறீங்களே, ஆடியில கட்டி விட்டா சித்திரைக்கு புள்ள வரும்.
ஆகாது ஆகாது மச்சானே.
இது ஜோரானே தை மாசம் மச்சானே, ஆகாது ஆகாது மச்சானே, இது ஜோரானே தை மாசம் மச்சானே.
ஆளான நாள் முதலா ஒன்னா நான் தொட்டதில்லை. என்னடி ஒண்ணு சேர்ந்துருச்சு?
ஒண்ணு சேர்ந்தா நீ எதுக்கு
அது முடிஞ்சு போச்சு.
இந்த மேடையில் தங்கராணியாக சாரி தங்கராச அண்ணன் அவர்களுக்கு
முதல் சொன்னதான் கரெக்ட். தங்கராணி
தங்கராணி தானா சொன்னாங்க. தங்கராச அண்ணனுக்கு தங்கராணின்னு நினைச்சிட்டு அவர் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொன்னாரு.
இப்ப தங்க ராணி அப்படியா?
ஆனா வீட்டுல சண்டை வரும்ன்றக்காண்டி ஐம்பது ரூபா கொடுத்துருக்காரு. முத்துரப்பன் மாமா அவர்கள் ஐம்பதாயிரம் ரூபாய் நினைத்து ஐம்பது ரூபா கொடுத்துருக்காரு.
முத்திரலன் முத்திரலப்பன் மாமா அவர்களுக்கு அன்பளிப்பை வாரி வழங்கிய அன்பு முத்திரன் மாமா.
யாருக்கும் சொல்றாங்க, தங்கராணின்னு நினைச்ச தங்கராச அண்ணனுக்கு கொடுத்துருக்காங்க.
இந்த தங்க ராணிக்கு முத்திரன் மாமா. ஏய் சீ, பொம்பளை வந்தாலும் அமுக்குறாங்க, பொம்பளை மாதிரி வந்தாலும் அமுக்குறாங்க. சீ அப்பா சீ, என்ன அமுக்கி என்ன அவனத்துக்கு அம்மா சொல்லிக்கு பிரயோசனம் இல்லை. அதை விடுங்கம்மா, என்ன பண்ணி பாவம் பண்ணி பாத்துட்டு போடி ராசா, என்ன இருக்கு? ஒண்ணும் இல்லை. உன் கைலிக்குள்ள கிடக்கிறது இங்கேயும் கிடக்குது. திறந்து காட்டினா மறந்த குடிக்கிற நிலைமை வரும். அதனாலதான் நான் காட்டாமையே வச்சிருக்கேன். அப்படியா? ஐயா, அப்ப கடையை தெருவில் விட்டு நீங்க உட்காந்துட்டு இருக்க. பரவாயில்ல, எங்க அக்கா உட்காந்துருக்கல, அப்புறம் என்ன சந்தோஷம். நீ நல்லா நாடகத்தை பாரு. இடையில போய் கரண்டுகிட்டு ஓடுன்னு வச்சுக்க, எடுத்து வத்துன்னு எரிச்சே வருவேன். மண்டையும் ஒன்னே ஒரே மாதிரி இருக்கப்பா. நாங்கெல்லாம் இன்னைக்கு கன்னி பெண்களா காட்டுக்குள்ள போறோம். நடிக்காத அடி எல்லாமே. ஏ தோழி வாடி கண்டார ஓலி.
அடி ஆத்தி பிளாக்கா பிளாக் ரோஸ்டா சரி, என்ன ஆம்பளை கிட்டே இது பண்ணிட்டு இருக்க என்னம்மா?
எஸ் அப்புறம் நான் பொம்பளை ஆம்பளை பாப்பா உங்ககிட்ட வருவேன்.
ஏய், அது அப்ப அதனாலதான் கெட்டப்ப மாத்திட்டேன்.
இப்ப நான் பெண்ணு, அவங்க தான் என் மாமா. ம் ராதா, கெட்டப்ப மாத்தினாலும் மார்க்கெட்டு குறையலையே.
ஞாபகத்துல வச்சுக்க. என்ன ஆ நாலு கட்டுங்க ஏத்தில வச்சிருக்கிற நானூறு ரூபா ஐநூறு ரூபா செலவு பண்ணிருப்ப போலயே.
ஆனா உனக்கு இருக்கிறது எனக்கு ஒரிஜினலாவே இருந்துச்சுன்னு வச்சுக்க.
எனக்கு உள்ளதே போதும் சாமி, நீ ஆளை விட்டுருங்க முதல்ல.
இல்ல உனக்கு இருக்கிறது எனக்கு ஒரிஜினலாவே இருந்துச்சு வச்சுக்க.
ஊரை எடுத்திருந்திருப்ப.
பாண்டி கேமராவே எனக்குள்ளதான் இருக்கான்.
சரி, என்ன வந்து புலம்பிக்கிட்டே இருக்கு என்னவா?
வாழ்க்கையே வெறுத்துருச்சு, வர வர கட்டுப்பா இருக்கு.
ஏன் உனக்கு வாழ்க்கை எடுத்து போச்சு? ஏன் கடுப்பா இருக்கு?
மருந்து குடிச்சும் பார்த்துட்டனே, கிடைக்க மாட்டேங்குது.
ம், நீ பால் தைல அவனுக்கு கொடுங்கிற நான்.
எதுக்கு அவன் குடிக்காத மருந்தாடி இருக்கு. ராதா, உனக்கு எனக்கு ஒரு வித்தியாசம் தான், ஒரே ஒரு வித்தியாசம் தான்.
என்ன என்ன வித்தியாசம்? என்ன வித்தியாசம்ப்பா?
என்னத்த சொல்ல, நீயும் பெண்ணுதான் நானும் பெண்ணுதான்.
இல்ல சொல்லு. ஆமா, என்ன சந்தேகம்?
ஒரே ஒரு சந்தேகம் மட்டும்தான், தீர்த்து வைப்பியா ராதா?
என்ன சொல்ல?
மண்டை அரிச்சா மண்டைய சொரியலாம்,
ம், வெள்ளக்கமாறு பிஞ்சு போயிரும். முகரைய பத்தியா? முகரைய அம்மா ஒரு மாதிரி சத்தம் கேக்குது.
மனசு அரிக்குதுன்னு சொல்ல வர்றேன்.
அரை குழக்கமா இரு முதல்ல.
சரி,
அம்மா அழைப்பம்மா, பூச்சி ஏறுது பாரு, தட்டி விடு முதல்ல. இந்த நுழைஞ்சிருச்சு. அம்மா வாங்கம்மா வள்ளியம்மா அவர்களே.
அதனால நுழையிட்டு விடுறி. அம்மா அம்மா அம்மம்மா.